இது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணியிருப்பீங்க, க்ரீம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, பட் அதெல்லாம் கொடுக்காத ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் கொடுக்கும். நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது, வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் வந்து நல்லா வந்து சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் ஸ்கின் டோன் வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இதை போட்டோன்னே உங்கள் ஸ்கின் வந்து சும்மா பளிச்சுன்னு மாறிடும். ஸோ அந்தளவுக்கு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் டீ எடுத்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதிமதுரம். இந்த ஃபேஸ் பேக்கை இன்னும் எஃபெக்டிவ் ஆகிறதுக்கு இதை வந்து ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வரதுக்கு கொஞ்சமான அளவுக்கு ஆலிவேரா ஜெல் எடுத்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டில் இருக்கிற பிளான்ட்லேருந்து எடுத்த ஆலிவேரா ஜெல். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நேச்சுரலாக யூஸ் பண்ணிங்க தானே ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் நல்லாவே உங்களுக்கு வந்து தெரியும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து நல்லா கெட்டியான கர்ட் எடுத்துக்கிறேன். இதில் கர்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா அதுதான் வந்து உங்கள் டேனை வந்து நல்லாவே குறைச்சி தரப்போகுது. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பல்ப்பு. இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க்ரீமி ஸ்ட்ரக்சரில் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை கொஞ்சம் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நான் ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே உங்கள் டேனை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ரீசன்ட் டைமாக தான் நான் ரொம்ப கருப்பாயிட்டேன், நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா வெள்ளையாக தான் இருந்தேன், இப்போ ரொம்ப கருப்பாயிட்டேன் அப்படின்றவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ உங்கள் முகத்தில் இருக்கிற கருப்பு வந்து டேன் தான். ஸோ வந்து இதை நீங்கள் போட்டிங்க வெயிலில் சுற்றினதுனால வர டேனாக இருக்கும். ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து பழைய நிலைமைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து நேச்சுரலாகவே வந்து ரொம்ப கருப்பாக தான் இருப்பேன் அப்படின்றவங்களுக்கும் வந்து உங்களோட ஸ்கின் டோன் வந்து ஒரு டோன் வந்து மாறுறதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எஃபெக்டிவான இன்க்ரீடியண்ட்டை நான் பார்த்து பார்த்து சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணுறது வந்து அதிமதுரம். அதிமதுரம் வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் இன்க்ரீடியன்ட்னே சொல்லலாம். உங்கள் பிக்மெண்டேஷன், உங்கள் ஃபேஸ்லேயோ உங்கள் ஸ்கின்லேயோ எந்த விதமான பிக்மெண்டேஷன் இருந்ததுனாலும் நீங்கள் அதிமதுரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களோட பிக்மெண்டேஷன் வந்து ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இன்க்ரீடியன்ட் தான் இந்த அதிமதுரம். இது கூட வந்து கர்ட் மிக்ஸ் பண்ணுறதுனால உங்களோட டேனை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணும். நெக்ஸ்ட் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து காஃபி பவுடர். காஃபி பவுடர் வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக செம்ம பிரைட்னஸ் கொடுக்கும், ஒரு ப்ளீச்சிங் பண்ண எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கப்புறம் இதில் நான் க்ரீன் டீயும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். க்ரீன் டீ வந்து நல்லா வந்து பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு நல்லா ஸ்க்ரப் மாதிரி ஆக்ட் ஆகி உங்கள் ஃபேஸை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். எனக்கு வந்து நான் பர்சனலாக யூஸ் பண்ணி எனக்கு நல்ல நல்ல ரிசல்ட் கொடுத்த ஒரு ஃபேஸ் பேக்னால் இதுதான் சொல்லுவேன். ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்களே ரிசல்ட்டை பார்த்து வந்து ஷாக் ஆவீங்க. ஸோ அந்தளவுக்கு சூப்பர் குட் ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா.